தினந்தோறும் இறைவனை நினைச்சு வழிபட்டு வந்த பக்தனுக்கு ஒரு நாள் இறைவனிடம் நேருக்கு நேர் பேசும் அபூர்வ வாய்ப்பு கிடைக்குது. இப்படிப்பட்ட அபூர்வ வாய்ப்பை தவற விடுவாரா என்ன? உடனே அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தனது துயரங்களையும் சந்தேகங்களையும் கேள்விகளாக முன்வைக்கிறார் அந்த Bhakthan. சரி, அந்த கேள்விகளுக்கு இறைவன் கொடுத்த பதில் என்ன? இறைவனின் அந்த பதில் பக்தனின் மனநிலையை எப்படி மாற்றியது? இதையெல்லாம் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுவதும் பாருங்க. கூடவே இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு இணைந்திருங்கள் நமது யூடியூப் சேனலில். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மனதிற்கு நிம்மதியும் ஆன்மாவிற்கு அர்த்தமுமாய் இங்கே தொடங்குகிறது உங்கள் ஆன்மீக பயணம். இது Sri's Happy Zone, அமைதி பேசுமிடம்.
Bhakthan கடவுளிடம் கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கிறார். கடவுளே, நான் உன்கிட்ட ஒரு விளக்கம் கேட்கலாமான்னு Bhakthan கேட்க, உடனே கடவுள் தாராளமாக கேள் மகனேன்னு சொல்ல, உடனே Bhakthan, நான் கேட்கும் கேள்விகளுக்கு கோபப்படாம பொறுமையா பதில் சொல்வீங்களான்னு பணிவோடு கேட்க, உடனே கடவுள் கண்டிப்பாக நீ உனது கேள்வியை கேளுன்னு சொல்ல, இப்படி இருவரின் உரையாடலும் தொடங்க ஆரம்பிக்குது. இன்றைய தினம் ஏன் எனக்கு இப்படி ஒரு மோசமான நாளை கொடுத்தீங்க? என்னப்பா சொல்ற நீ? எப்பவும் சரியா எழுந்துக்கிறனா இன்னைக்கு எழுந்திருச்சதே லேட். ஆமாம், அவசரத்துல என்ன கூட கும்பிடாம ஆபீஸ்க்கு புறப்பட்டுட்ட. கிளம்புனதே லேட்டு, இதுல என் பைக் வேற பஞ்சர் ஆயிருந்தது. ஆமாம், எனக்கு தெரியும். சரி, பஸ்ல போலாம்னு பஸ்ஸை பிடிச்சா வழியில ஏதோ ஆக்சிடென்ட் போல, ஒரே டிராபிக் ஜாம். ஆபீஸ்க்கு நான் ஒரு மணி நேரம் லேட்டு. ஆமாம், தெரியுமே. மதியம் சாப்பிட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுக்குள்ள கேன்டீன்ல சாப்பாடு காலி ஆயிடுச்சு. கடைசியில பசிக்கு ஏதோ கிடைச்சதா அரைகுறையா சாப்பிட்டுட்டு வந்தேன். ஆமாம், அதுவும் தெரியும். வங்கியில் பர்சனல் லோன் அப்ளை பண்ணியிருந்தேன். அது விஷயமா ஒருத்தர்கிட்ட இருந்து நான் போனை எதிர்பார்த்துட்டே இருந்தேன். சாயந்தரம் வீட்டுக்கு திரும்பும்போது அவர்கிட்ட இருந்து எனக்கு ஒரு கால் வந்தது. பேட்டரியில சார்ஜ் இல்லாம மொபைல் அந்த நேரம் பார்த்து ஆஃப் ஆயிடுச்சு. ஆமாம், அதுவும் தெரியும். அதை பிடிச்சு இதை பிடிச்சு முட்டி மோதி வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் ரூம்ல ஏசில உட்காந்து டிவியை பார்த்து ரிலாக்ஸ் பண்ணலாம்னா ஏசி ரிப்பேர் போல வேலையே செய்யல. இன்று எனக்கு எதுவும் சரியில்லையே. ஒரு நாள் உங்களை கும்பிட மறந்ததுக்கு இவ்வளவு கஷ்டங்களா கடவுளே. இதை கேட்டுட்டு கடவுள் பலமா சிரிக்கிறாரு. சில வினாடிகள் கழிச்சு பேச ஆரம்பிக்கிறார். இன்னைக்கு உன் கர்மாவின்படி மிகவும் மோசமான நாள். நீ காலை அசந்து தூங்கிக் கொண்டிருக்கும் போதே மரணதேவன் உன்னை நோக்கி வந்து விட்டான். அவன் கூட வாக்குவாதம் பண்ணி உன்னை காப்பாற்ற வேண்டி உன்னை கொஞ்சம் அதிக நேரம் தூங்க வச்சேன். இதை கேட்ட Bhakthan அதிர்ச்சியுடன் இருக்க கடவுள் தொடர்ந்து பதில் சொல்ல ஆரம்பிக்கிறார். உன் பைக்கை பஞ்சர் ஆக்கினேன். ஏன்னா நீ ஆபீஸ் போகும்போது நீ போற ரூட்ல பிரேக் பிடிக்காம தாறுமாறா ஓடுற வேன் ஒண்ணு உன் மேல இடிக்கிறதா இருந்தது.
அந்த வேன் ஆக்சிடென்ட் ஆகி தான் டிராஃபிக் ஆச்சு. நீ பைக்ல போயிருந்தா அந்த வேன் மரணதேவன் கணக்குப்படி உன் மேல இடிச்சிருக்கும். மதியம் உனக்கு சாப்பாடு கிடைக்காம போனதுக்கு காரணம் கடைசியா மிச்சமிருந்த குழம்புல எலிக்கு வச்சிருந்த எலி பாஷாணம் எப்படியோ தவறி விழுந்துருச்சு. யாரும் அதை கவனிக்கல. அதை நீ சாப்பிட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? இதை கேட்ட Bhakthan கண் கலங்கியபடி இறைவனை நோக்கி வணங்க இறைவன் தன் விளக்கத்தை தொடர்ந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். சாயந்தரம் உன் அலைபேசி சுவிட்ச் ஆஃப் ஆனதுக்கு காரணம் அந்த நபர் உனக்கு தவறான வாக்குறுதிகள் கொடுத்து இக்கட்டில் மாட்டிவிட இருந்தார். எனவே அதிலிருந்து காப்பாற்ற வேண்டி உன் போனை சுவிட்ச் ஆஃப் செய்தேன். அப்புறம் அந்த ஏசி மிஷின் ஏற்று கோளாறு ஏற்பட்டு அதில் முறையற்ற முறையில் கரண்ட் வந்து கொண்டிருந்தது. ஒருவேளை முகம் கழுவிக்கொண்டு ஈர கைகளுடன் எப்போதும் போல நீ சுவிட்சை தொட்டிருந்தால் அந்த கணமே தூக்கி எறியப்பட்டிருப்பாய். ஆகையால் அதை செயலிழக்கச் செய்தேன். என்னை வணங்க மறந்ததால் அன்று முழுவதும் நீ சோதனையை சந்தித்தாய் என்று என்னை தவறாக நினைத்து கொண்டாய். ஆனால் அனுதினமும் நீ என்னை வணங்கி வந்த காரணத்தால் நீ என்னை மறந்த அன்றும் கூட நான் உன்னை காக்க மறக்கவில்லை. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த Bhakthan இறைவனை நாம தப்பா நினைச்சிட்டோமேன்னு வருந்தி இறைவனிடம் இறுதியா கேட்டார் பாருங்க ஒரு கேள்வி. இத்தனை ஆபத்துல இருந்தும் என்னை காப்பாத்தினியே, ஆனா என் கல்யாணத்தன்னைக்கு மட்டும் எங்க போயிருந்தீங்க? அதற்கு கடவுள் கொடுத்தாரு பாருங்க ஒரு பதிலு. மகனே, நீ சாமி கும்பிட ஆரம்பிச்சதே கல்யாணத்துக்கு அப்புறம் தானே. இது ஒரு நகைச்சுவைக்காகத்தான் சொல்லப்பட்டிருக்கு, யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. நகைச்சுவைக்கு அப்பாற்பட்டு இந்த காணொளி நமக்கு உணர்த்துவது, இறைவன் மீது உண்மையான பக்தியும் அன்பும் கொண்டிருந்தால் அது என்றும் வீண் போவதில்லை. நம்பியவனுக்கு கசப்பு கொடுப்பான், எதிரிக்கு இனிப்பு கொடுப்பான். இறுதியில் கசப்பு மருந்தாகும், இனிப்பு நோயாகும். அதுவே இறைவன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.